உலகெங்கும் பிறந்து வாழ்கின்ற இனிய உள்ளங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இது மட்டுவில் உள்ள மோகனதாஸ் வாசியசாலை அடின்னு சொல்கிறோம்.
வீசிங் வர்றது.
கூட பிறந்த தங்கச்சியா இப்படி ரெண்டு விழுந்து போனால், அப்போ விழுந்து ஒரு கொஞ்சம் நேரத்தால் அவங்க சரியான நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு மருந்தெடுக்க போக இல்லாத கட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த குட்டியம்மா அழுது கொண்டிருக்கிறா. ஏன்னு சொன்னால் கட்டு சரியம்மா சொல்லுங்க, உங்களை விட்டு 5 வருஷம். அப்போ இப்போ என்ன, இப்போ அப்போ நீங்கள் இது சம்பந்தமான வழக்குகள் அதில் ஒன்றும் செய்யலையம்மா?
பிள்ளைக்கு நல்லா சாப்பிடு.
கதைப்பாங்களா? நீங்கள் கதைக்க மாட்டாங்க.
அம்மம்மா கதைக்க மாட்டாங்க, அவாட்டியை கேளுங்க.
ஓ, இப்போ அம்மா உங்களுக்கு இந்த உங்களோட பில்லி பிசாசு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க. பில்லி பிசாசு யார் செய்தது? இது உங்களோட அவர் கணவர் செய்தது?
மனுஷன் அவர் இப்போ இரவுல ஓடி வந்து கிடக்குறே இல்லை.
அதானம்மா நீங்கள் இப்படி விழுந்து போய் செய்கிறாண்டா.
அம்மாண்ட வருத்தத்தால் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான உண்மையான சரியான ஒரு கவலையானதான்.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
உலகெங்கும் பிறந்து வாழ்கின்ற இனிய உள்ளங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இது மட்டுவில் உள்ள மோகனதாஸ் வாசியசாலை அடின்னு சொல்கிறோம். தண்ணி அடிங்க,
தண்ணி கொண்டாங்க. இங்க பாருங்க, ஆக்கண்ட சோம்பல பாருங்க.
தண்ணி தண்ணி கொண்டாங்க. பிள்ளை பார்த்து நிற்காதுங்க, தண்ணி கொண்டு ஓடியாங்க.
எலும்பு அவ ஏன்னு அதான் கதிரையில இருந்த செடினா நிக்க சொல்லி கொண்டு நிக்கிறீங்க.
தூக்கி இருத்தேலாதுங்க. அது அவ அப்படியே இருந்துட்டு தானே எழும்புவா.
தண்ணி அடிக்கிறேன் இல்லையா?
எழும்ப மாட்டாவோ?
இல்லை, செய்வினை ஆண்டி, செய்வினை ஆண்டி.
தண்ணி அடிக்கலையா? விடுங்க. ஆ
அது அந்த இது அவவில
தலையில தலையில அடிபட்டு
வாங்க, தகரங்கள் இல்லை, தலையெல்லாம் வெட்டிக்கிட்டி போடும்.
இருக்கா, அவவில இருக்கு. அப்ப இப்ப கொஞ்சத்தால கொட்டாய் விடுவா. கொட்டாய் விட அந்த திருநூறு போட்ட உடனே தான் எழும்புவா.
ஆ
ஓ அப்படி கன
நாங்கள் இப்போ பெரிய அதிசயம் என்ன, நாங்கள் இப்படி செய்வான்னு
அதான் பாருங்க
நாளாக
சொல்லாதீங்க. நீங்கள் நாங்கள் நல்ல இடமா உண்டு அப்படி வந்தா.
பாருங்க, இங்கே விழுந்துட்டா பாருங்க, அவ ஏலாத அது பாருங்க.
இங்க பாருங்க, வவுறு ஊதும், வவுறு ஊதி கொண்டு வரும்.
ஓ பாருங்க, வயிறெல்லாம் இங்கே பாருங்க, வயிறெல்லாம் நல்லா ஊதுது பாருங்க. இந்த சின்ன பிள்ளைகள்ன்ற அம்மா பாருங்க, வேண்டிய அம்மா தான் அவ. திடீரெண்டு நாங்களே பயந்து போனோம் அப்படின்னு.
அப்படித்தான் உங்க வெறும் இந்த கோயில்களை கொண்டு திரியிறத ஏதோ கணக்கா
தட்டி எழுப்புங்க, ரெடி போட்டு தட்டி எழுப்புங்க.
ஐயோ, ஆனா ஒழும்புறவா தான் பேருந்து
தானே எழும்புவாங்க. நீங்க இது நின்று பாருங்க அப்படியே.
அரைக்கிடுங்க. இப்படியே டைம் கிட்ட போகக்கூடாது.
ஓ
வேணுங்க. சல பார்ப்போம்,
அவளை எப்படி கூடுறாளுங்க?
திருநூறு போடுவோம். சல வாங்க, திருநூறு கொஞ்சம்
வீரம் பார்ப்பேன். பார்த்துட்டு ஏதாவது குடுபடுவன் திருப்பி திருப்பி செய்யும்.
திருநூறு போடுங்க.
போட்டா
தாயெல்லப்பா கொடுத்து
திருநூறு வந்து போடு வேணும்.
திருநூறு
பாய்க்க போடுங்க, பாய்க்க போடுங்க. போட்டுட்டு நெத்தியில பூசி விடுங்க. பாய்க்க போட்டுட்டு நெத்தியில பூசுங்க.
தானா ஒழும்போ.
ஓ ஓ அதாவது போய் அதுக்குள்ள வந்து போனா போதான்.
அப்படி எத்து இவ்வளோ காலம் பாரு.
இப்போ 2 மாதமாய் நாங்கள் பிள்ளைய போற கிளைக்கல.
2 மாதமா இன்னமும் கிளைக்கல. வீட்டுக்கேன்னு இருக்குல்ல, வீட்டுல
பணம் வேணுமே, நான் இதில் செய்துதான்றான்டா.
ஓ செய்து அதை கலைக்கணும்னு சொன்னா கஷ்டம் தானே.
கேட்டுங்க, சரியா அம்மா அந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்க.
கேட்ட சாத்தி விடுங்க.
அந்த சின்ன புள்ளிகள் நான்
அந்த நவன சொல்றேன், நாங்கள் போக்குவரத்துல இந்த பஸ்கள் கொள்ள இங்கே போனாலும்
அந்த பஸ்ஸுகளில் போக தனியாக போக இப்படி வந்து
அதைத்தான் நான் சொன்னேன். பஸ்களில் போனாலும் அப்படி இருந்துச்சு. இல்லை ஆட்டோ பிடிச்சி பஸ் தானே ஆட்டோ பிடிச்சி போகிறேன்னு சொன்னால் ஆட்டோக்கு கொடுக்கணும்.
விடுறதே பாவம் என்ன. அப்போ இந்த புள்ளிகள் எல்லாம் இப்போ ஒரு காய்ச்சல் இருக்குன்னா தச்சும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறான்டா.
இதுல இருந்து சாவச்சேரி போக 800 ரூபா காசு ஆட்டோ.
பார்த்தீங்களா இவ்வளோ ஒரு இது
800 ரூபா தான் காசு அப்படி தான் போகணும்.
ஓ பஸ்களில் போனாலும் அப்படி வந்து செய்யணும்.
இல்லை, இந்த சின்ன பிள்ளைகளை நம்பி கொண்டு போயிடலாம். அது
விடுங்க. இந்த காய்ச்சல் இருந்த பிள்ளை பாருங்க,
பாருங்க.
சரியான காய்ச்சல் என்ன.
ம்
வாக முட்டுத்தானே.
வீசிங் வர்றது.
ஓ
இப்போதான் இந்த இப்படி போன அப்புறம் போயிடுமே தானே.
ஆ அது உங்களுக்கு வீடுகளில் இருந்தால் தெரியும் தானே.
அதான் அந்த டைம் கிட்ட போகக்கூடாது, ஆக்களுக்கு அடிச்சு அந்த
கடிச்சு போடுவேன்.
ஐயோ அப்படி எல்லாம் நடந்தா
அதுக்குள்ள நிக்காக்க வந்துடும். முதல்ல அப்படி நடந்தது, இப்ப
ஆ
யாரு கடிச்சவ?
கட்டுப்படுத்தி கிடக்கு.
கூட பிறந்த தங்கச்சியா?
அப்படி இருக்க விட்டு எடுப்போம்.
ஒளிம்பி இருக்கட்டும், கதைப்பார்.
அம்மா தண்ணி அமைப்பெண் பார்த்துக்கணும் கூட.
சரி, இப்போ பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கட்டும்.
அது இதில் இருத்தி தானுங்க.
விடிய கிழமை மேலே போட்டுருக்கோம்.
அவங்க இல்லை. சரி, நீ அப்படி என்று அவள் வந்து
அப்படித்தான் இவ்வளோ நாள்
ஆமாம், பிடிங்க பிள்ளைய. அவ பிள்ளைய பிள்ளை அவ சாப்பிட்றாள்.
இதில் பிடிச்சிக்க நீங்கள் இருங்க, பின்னுக்கு இருங்க, பின்னுக்கு இருங்க வச்சுக்கொண்டு.
செய்ய யோசிக்கிறான். நானும் அப்படித்தான் யோசிக்கிறேன். என்ன மாதிரி
பிள்ளைகளை அதில் பக்கத்தில் இந்த வெள்ளோடு
பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கட்டுமா?
இங்கே வாங்க செல்லம், இங்கே வாங்க. அதில் போய் இருணும். அம்மா அப்பா இருங்க, அதில் போய் இருங்க. அம்மாவுக்கு பக்கத்தில் இருங்க. நீங்கள் அதில் பிடிச்சி இப்படி பிடிச்சி வச்சுடுங்க. இது கதையை கேளுங்க.
என்ன சொன்னால் நாங்கள் இப்போ இந்த இது மட்டுவில் கிழக்கு, மட்டுவில் கிழக்கு என்ன, மட்டுவில் கிழக்கு மோகனதாஸ் வாசி சாலையெல்லாம் நான் வந்திருக்கிறோம். உண்மையிலே எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தான். இந்த அம்மா காணொலி எடுத்துக்கொண்டிருக்க திடீரென்று விழுந்து போனால், அப்போ விழுந்து ஒரு கொஞ்சம் நேரத்தால் அவங்க திருநூறு போட்டு தான் அவ எழும்பி இருக்கிறா. அவங்களோட நாங்கள் கதை கேட்க இவங்களோட கருத்தின்படி இவருக்கு அம்மாவுக்கு இந்த பில்லி சூன்யம் செய்ததாக கூறப்படுகிறது. அது கணவர் தான் செய்ததுன்னு சொல்லுகிறோம். அந்த பிள்ளைகள் சரியான வருத்தத்தில் இருக்கிறாங்க. இந்த இவங்க சரியான வீசிங், நான் தொட்டு பார்த்தனால இவங்களோட உடலை சரியான காய்ச்சல் இந்த குட்டியம்மா இருக்கிறா.
பாவம் பிள்ளை
இவங்க சளி, சரியான சளி, மூச்சோட அந்தரப்பட்டு கொண்டு தான் இருக்கிறா. இப்போ நாங்கள் உங்களோட கதைக்கோம். அந்த வணக்கம் அம்மா, கதைக்குவீங்களா? கதைக்கையிலும் தானே கொஞ்சம் சத்தமாக கதைங்க. சொல்லுங்க அம்மா, உங்களோட வரலாறு, உங்களோட குடும்ப பேரை சொல்லுங்கம்மா.
யூரன் பிரேமா.
ஓ, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க, பிரச்சனை கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க அம்மா.
ஏலாத ஏலாதுன்ற
ஃபியூரன் ஃப்ரேமா. ஓ, சொல்லுங்க அம்மா, உங்களோட என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன நடந்த, என் அப்பாவுக்கு என்ன நடந்த? உங்களுக்கு என்னடா, நாங்கள் முதல்வருக்கு ஆளுநர் எடுத்துறாங்க, இப்போ அது கனகாலமாக போச்சு.
அது இப்போ விட்டு பிரிஞ்ச 5 வருஷம்.
அப்போ இவைக்கு திருப்தியான உதவி கிடைக்கல. இப்போ நாங்கள் ரெண்டாந்தரம் எங்களை நாங்கள் இறக்கப்பட்டு வந்திருக்கிறோம். பாருங்க, அந்த பிள்ளைகள் அவங்க சரியான நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு மருந்தெடுக்க போயில்லாத கட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த குட்டியம்மா அழுது கொண்டிருக்கிறா. என்னென்னு சொன்னால் கட்டும் காய்ச்சல், வீசிங் வாரது, மூச்சு விட அந்தரப்படுறா.
வீசிங் வாரதாளுங்க.
இவங்க அந்த மருத்துவமனைக்கு போகிறது கூட இவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா கணவர் இல்லை. இந்த இவள் இப்போ இருமி கொண்டிருந்தவள் நான் பார்த்தேன்னா சரியான தொண்டை சளி. இவங்களோட கதைப்பாம்.
இப்ப நாங்கள் வந்த இதுல தான்.
ஆமாம், உங்களால் ஏழக்கூடிய மாதிரி கதைங்க.
வேற விட்டு பிரிஞ்ச 5 வருஷம்.
5 வருஷம் நீங்கள் உங்களோட கணவனை விட்டு பிரிஞ்சு. சரி,
சீதனங்கள் இல்லைன்னு விட்டு பிரிஞ்சது.
சீதனம் இல்லைன்னு தான் பிரிஞ்சவர். சரி,
அடுத்த இவ பொம்பளை பிள்ளை, அடுத்ததும் பொம்பளை பிள்ளைன்றதான் விட்டு பிரிஞ்சவ. தனக்கு தனக்கு
ரெண்டும் பொம்பளை பிள்ளையோட தான் பிரிஞ்சவர். உங்களோட கணவர்கிட்ட பேரை சொல்லுங்க.
என்ன பேரம்மா?
பிரேமா.
வியூரன் பிரேமா. சரி அம்மா சொல்லுங்க. உங்களை விட்டு 5 வருஷம். அப்போ இப்போ என்ன இப்போ அப்போ நீங்கள் இது சம்பந்தமான வழக்குகள் அதில் ஒன்றும் செய்யலையாம்மா?
வழக்கு கொடுத்த நான் வருஷத்தில் ஒரு கப்படி வட்டத்தான் இருந்துட்டு பழம் கொண்டாந்து காசு கட்டுவேன்.
ஒழுங்காக காசு கட்டுறீங்களே?
காசு கட்டுறேன்.
இப்போ நீ
அதுவும் வந்து இருந்துட்டு பழம் வந்து கேசப்பட்டு இந்த ஒற்றை கால ஒற்றை எடுப்பேன், இல்லைன்னா உன்னை சாக்காட்டுவேன்னு மிரட்டுற.
இங்கே வரவரோ?
ஓ ஓ இப்போ ஒரு 4-5 மாதம் பெருமேனு இந்த அண்டியும் இங்கே வந்து கிடந்தவா எங்கேயோ களவெடுத்து போட்டு வந்து இங்கே என்னட வந்து வந்து போகிறேன்னு போய் சொல்லி வாசாலக்காரரோட வந்தவர்.
இந்த இடத்துக்கு வரவரோ? ஆ ஆ எதோ வாசியசாலக்காரர். ஆ ஆ
அப்போ ஒரு வயது போன அம்மாவையும் ஐயாவையும் வெளிநாட்டுக்காரர் தான் அவன் விட களவுக்கு வந்தவர்.
ம்
வந்த இடத்துல அவர் தப்பிச்சு போகிறதுக்காக என் பேரை யூஸ் பண்ணி இதாண்டி.
ம் இங்கே இருக்கிற மாதிரி காட்டி.
ஓ அப்போ அவைகள் நம்பிக்கை இல்லாமல் கூட்டி கொண்டு வந்தவைய.
ஆ
இரவோ 1 மணி 1:30 நேரம்.
ஆ இங்கே இங்கே நீங்கள்
ஓ எங்களை கூட்டம் ஒன்றும் இப்போ தான் இந்த இதே போட்டது.
கேட்டு பூட்டுகள் இல்லை தானே,
ஆ உங்களோட கேட்டுகள் பூட்டு இல்லை.
பச்சரை கொண்டும் இல்லை, இதுவளுக்கு கதை கொண்டும் இல்லோ.
இதான் அந்த கேட்டு. இந்த கேட்டு சாதாரண சின்ன பிள்ளைய தள்ளி விழுத்தி போட்டு உங்களுக்கு வரும் என்ன? இப்போ இதுக்களால வந்துட்டார். சரி.
ஓ அந்த கதை ஒன்றும் இல்லை.
மற்றது ஆம்பளை உதவிகளும் இல்லை தானே.
அவர் வேலியே வாங்கி வருவார்.
ஆ
அப்படிப்பட்ட ஆள் தான். அப்போ வந்து குண்டம்மா குண்டம்மாண்டு தான் கூப்பிட்டு கொண்டு வந்தவர்.
ம்
நானே இந்த கள்ளன் வாரா ஓடுறாண்டு பேசினான்.
ம்
உன்னை விட்டு தானே இப்போ நாங்கள் நிம்மதியாக இருக்கிற, இப்போ எங்களை விட்றா இல்லையாமண்டு பேசிதாண்ட வாசாலக்காரர் கூப்பிட்டவைய.
ம் ம்
வெறும் நான் சொன்னேன், இந்த கள்ளனை முதல் புடியுங்கோ, ஓடிடுவான். அவன் இங்கே வந்ததே தான் தப்பிச்சு ஓடுறதுக்காக தான் வந்தவன்.
பாஜ்யசாலக்காரர் அவனை பிடிச்சவையா?
ஓ பிடிச்சி தான் இங்கே கூட்டி கொண்டு வந்தது, பிடிச்சி தான் இங்கே
ஆ தேதி கொண்டு வந்திருக்கணும்.
ஆ சரி சரி சரி.
கூட்டி கொண்டு வந்தது.
ம்
அப்போ அவியல் என்னட வாரண்டா அவனை பேசாமல் விட்டுட்டினான். அப்போ நான் வாசாலக்காரரை சொல்கிறேன், இந்த கள்ளன் ஓடிடுவான், புடியுங்கோ, அவன் இங்கே வந்ததே தப்பிச்சு ஓடுறதுக்காக தான் வந்தவனுண்ட.
ம் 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 ம்
அவியல் அப்படி நம்பிக்கை இல்லாமல் நின்றா அவன் ஓடிட்டான்.
ஆ அவங்கள வச்சு போட்டு ஓடிட்டான்.
ஓ
அவங்கள சொன்னது இங்கே என் மனுஷி இருக்குன்னு சொல்லி இங்கே தன்னை தப்பிக்கொள்றதுக்கு தான் வந்திருக்கிறான்.
ஓ ஓ
ப்ரூவ் பண்றாங்க வந்தவர்.
ப்ரூஃப் பண்ண எப்படியா?
ஓ அப்போ வாசாலக்காரர் நாங்கள் சொன்னதான் பேருந்து தான் நம்பினா அவனை பார்த்தா அவன் ஓடிட்டான்.
சரி சரி பாருங்க. அவனை கலைச்சி பிடிச்சிருக்கலாம் கொஞ்சம் பேரை.
அவன் கிரிமினல், அவன் வேலி வாங்கி ஓடிடுவான், அவனை பிடிக்க இயலாத.
இல்ல நாங்கள் சொல்றதை நம்பாம கேட்டுக்கொண்டு நிக்கிறேன்.
நாங்கள் சொல்ல சொல்ல நம்பாம நானும் இந்த அண்ணியும் சொல்கிறேன், ரகசியமாக சொல்கிறேன், அவன் ஓட போகிறான்னு பிடியுங்கோ.
நான் என்ன பிடிக்க சொல்லி கொடுக்குறாள் மனுஷிக்கு அப்ப என்ன அரெஸ்ட் பண்ணி போடுவாங்க.
நான் என்னண்டா 5 வருஷம் நரக வாழ்க்கை வாழ்ந்தேன் நான், எனக்கு தெரியும் அவன் குணம் என்று சொன்னான்.
எடு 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 எடு. ஆ ம்
சொல்லவியல் அந்த அவன் இதில் தான் நினைப்பான், நாங்கள் நிற்கிறோமண்ட படமாக நண்டுச்சுனா அவன் ஓடிட்டான்.
ம் ம்
அதுக்கு பிறகு வாசாலக்காரர் சொல்லிச்சு, நான் பிடிச்சி வச்சிருக்கிற மாட்டேன். அப்போ நான் கோர்ட்ஸு போனால் காசு பிடிச்சி வச்சிருந்தா கோர்ட்ஸில் சொன்னால் காசு தந்து போனால் அவையல் பிடிக்கல.
ம்.
அவையலும் அவன் காசால் கொடுத்து தண்டி போட்டான்.
கோட்ஸில்.
கோர்ட்ஸில் இல்லை அந்த வாசாலக்காரன்.
ஆ.
இப்போ அவன் மோட்டார் சைக்கிளை மொண்டு அங்கே நின்றதை அவன் காசை கொடுத்து ஏதோ இதண்டி அவையெல்லாம் அணைச்சி போட்டான். பேருந்து பேருந்து நான் அந்த அண்ணாக்களுக்கும் போன் அடித்து பார்த்தேன்னா அவையல் ஆன்சர் இல்லை. அதோட விட்டு அதுக்கு பிறகு வாரையில்லை. நான் போய் இப்போ இந்த கோர்ட்ஸ்ல எல்லாம் சொன்னான், இப்படி இப்படி பிரச்சனை நடந்தாண்டு ஒவ்வொரு வழக்குக்கும் போகிறேன் நான் வாரையில்.
ம்.
இப்போ எனக்கு வருத்தத்தால் ரெண்டு வழக்குக்கு போகல, என்னால் இயலாத தனியாக ஒரு இடமும் போய் செய்ய மாட்டேன்.
ம். ம்.
ஓ அதான் இப்போ நாங்கள் நிற்க நீங்கள் விழுந்து போனீங்க தான்.
இப்போ நீங்கள் இப்போ விழுந்து போனீங்களாம்மா? அப்போ என்ன நீங்கள் உங்களோட உடல்நிலை சம்மந்தமாக மருத்துவமனைகளுக்கு போகிறீங்களோ?
எல்லாத்துக்கும் போய்தான் கடைசியாக இயலாண்டுட்டு. அப்போ அக்கா சொன்னா எனக்கு தெரிஞ்ச கோயில் இருக்குல்ல வாழையில வர சொல்லி.
ம். ம்.
அங்கே போனால் எனக்கு ஏழாம வந்துட்டு, ஏழாம வந்து நான் அடிக்கடிக்கு வேற வலிக்கிட்டு ஆக்களுக்கு அடிச்சு அட்டகாசம் செஞ்சு அப்படி பெரிய இது அக்காக்களை எல்லாம் சாக்குள்ள போட்டேன் நான்.
ம். நீங்கள்
இப்போ இப்படி வந்தாலும் ஆக்களை தண்டுவீங்களோ?
ஓ அப்படி வந்து நானே எத்தனையோ முறை நான் தற்கொலை செய்ய கிணத்துகளுக்கு எல்லாம் போவேன் அக்காக்களும்.
பார்த்தீங்களா? பாவமம்மா, ரெண்டு புள்ளிகளும் அம்மா, ரெண்டு குழந்தை பிள்ளைகளும் பாவமம்மா.
குளம் பிள்ளைகளம்மா?
அது வழிஞான அதை மாதிரி ரோடு வழியில எல்லாம் சாப்பாடு
இங்கே பாவம் புள்ளி அழுது கொண்டே இருக்குது.
இந்த பிள்ளையால் ஏலாதம்மா, இவங்களுக்கு ஏதாவது மருந்து நாங்கள் இப்போ மருந்து வாங்கி கொடுக்குறதுக்கம்மா எங்களால் ஏலக்கூடிய அளவுக்கு உதவி செய்கிறோம்.
இல்லாமல் திரிஞ்சது. தங்கச்சி ஆக்கள் தான் அவையிலும் வேலை இல்லாமல் என்னோட வந்து நின்றது.
இங்கே புள்ளியால் இயலாது முத புள்ளி இருக்கா பாருங்க.
ம். பிள்ளைக்கு மருந்துகள் வாங்கி கொடுத்தீங்களோ?
எனக்கு
இல்லை இயலாத போயில படம் எப்படி
ஆட்டோவில் போவீங்களே கொண்டு உங்களால் ஏழுமாட்டா? பாவம் அழுது கொண்டு.
அப்படித்தான் இருக்கிறா. சாப்பாடு கூட சரியான கரைச்சல்.
குட்டியம்மா ஏன்டா அழுகிறா? நீங்கள் முந்தின நாள் வடியால் காய்ச்சினீங்க.
அவாக்களை இயலாத நேரிக்கேம் ஒரு பக்கம் குத்து
ஹலோ,
ஏ
நோவு
என்ன சாப்பிடுங்க காலமே? என்னடா சாப்பிடுங்க காலமே?
பாவம் அழுகுது.
குட்டியம்மா என்ன சாப்பிடுங்க காலமே?
ஒன்றும் செய்யல.
நீங்கள் என்ன சாப்பிடுங்க காலமே? ம்.
ஐயோ அழாத அழாத.
ம். ம்.
உங்கள் பிள்ளைக்கு நல்லா சாப்பிடுவோம்.
ம். கதைப்பாங்களா? நீங்கள் கதைக்க மாட்டீங்களா?
கதைப்பினம்
தூக்குங்க பிள்ளைய.
வீடியோவில் அவன் எடுக்காத வீடியோ.
ம். ம். இப்போம்மா நாங்கள் உங்களுக்கு என்ன உதவியம்மா செய்யணும்?
எங்களுக்கு இந்த வருத்தத்தை மாத்துறதுக்கு அந்த உதவி செஞ்சு பிள்ளைகள் கூடி எனக்கு
ஓ, உங்களுக்கு சாப்பாட்டு உதவி, மற்ற பிள்ளைகளோட படிப்பு உதவி, சைக்கிள் அப்படி இருக்கா? அப்போ இவங்க எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க?
இதில் கிட்டத்தான்
நீங்கள் சொல்லுங்கள், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
அரசின தமிழ் கலான் பாடசாலைன்னு சொல்லுங்க.
குட்டியம்மா கதைங்க.
கதையுங்க
பாவம் அழுது கொண்டு
ம்.
கதையுங்க.
அம்மா இயலாதது புள்ளிய புள்ளி
ம்.
எனக்கு கிட்டவே வர மாட்டேன்
அழுது.
ம்.
வயசுல
மருந்து ஆரம்பம் எடுக்க கொண்டு போகிறது ஒரு கதைக்கு
தங்கச்சி தான் கூட்டி கொண்டு போவாங்க.
இதில் இருப்பீங்களாம்மா?
கொண்டு போய் எடுப்பினமே.
ஓ.
ஒரு அந்த புள்ளைய உண்மையா கவனிங்க பாவம்.
அனுபவம்.
இப்போ அம்மா உங்களுக்கு இந்த உங்களோட பில்லி பிசாசு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க. பில்லி பிசாசு யார் செய்தது?
ஓ
இது உங்களோட அவர் கணவர் செய்தார்.
மனுஷன் தாவரிப்பு வழக்கு பட்டு என் ஒற்றை கையும் ஒற்றை காலும் இல்லாமல் நான் இந்த புள்ளிகளோட சீரழிய வேணுமென்றதான் செஞ்சு விட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கையும் இந்த காலும் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
அப்போ இப்போ உங்களுக்கு 80,000 வேணும்னு சொல்கிறீங்க. இந்த பிசா யார் சொன்ன?
ஓ
இந்த கோயிலில் சொன்னவே
கோயிலில் வாழ கோயிலில் சொன்னார்.
சரி, அதை செய்வினம்னு சொல்லி.
ஓ தாங்கள் இங்கே வந்தெல்லாம் செஞ்சு அதை கேட்குறதெல்லாம் கொடுத்து காவல் செஞ்சு தண்டினா வராதண்டு.
காவல் செய்யணும் என்ன.
இது துண்ணா நடக்க இல்லாமல் இருந்த நான் இந்த கால் அவர் தான் அந்த நடக்க பண்ணி விட்டவர்.
ஆ
ஆனால் இப்பவும் குத்திரக்கு இந்த கை துண்டாயே இல்லாத
ஆ சரி பார்ப்போம்.
இரவுல ஓடி வந்து கிடக்கிறே இல்லை.
அதான் நம்ம நீங்கள் இப்படி விழுந்து போய் செய்கிறாங்க.
அம்மாண்டைய வருத்தத்தால் பிள்ளைகளே வந்து நிற்கிறேன்.
என் சின்ன பிள்ளைய நான் நசிச்சுட்டா கொள்ள போவேன். அத்தா நாக்கெல்லாம் பிடிச்சி இழுத்தி தண்டினவிய.
போம் போ பயமா தானே கேட்குது
ம்
இந்த வயது போன அம்மாக்கெல்லாம் நல்லா அடிக்கலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது.
பாவம். அதான் நம்ம நாங்கள் நீங்கள் விழுந்த உடனே நாங்கள் புடியுங்கொண்டு அவை கிட்ட வெறியினாம இல்லை.
நாங்கள் நினைச்சோம் தெரியலன்னு நீங்கள் மயங்குறீங்களாண்டு. இப்படியே இப்படி அடிக்கடி விழுகிறேன்னு தெரியாதம்மா.
இல்லை புள்ளி அம்மா ஒரு தரம் கிட்ட வெறியினம் இல்லையே.
அடிக்கடி போகிற இடங்கள்ல எல்லாம் விடுவேன்.
ம் நீங்கள் இருந்தாலும் வாங்க, இருங்க குழம்பு. இந்தாங்கம்மா, ஓகே 5 கிலோ அரிசி.
பிள்ளைகளை பார்க்க தான் பாவமாக கிடக்கு.
12 முட்டு 18.
இப்போ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான உண்மையான சரியான ஒரு கவலையான இந்த இவங்கள் சரியான வருத்தத்தில் இருக்கிறாங்க. இந்த பிள்ளை அழுது கொண்டு இருக்கிறாள். முட்டு இப்போ நான் தேகத்தில் தொட்டு பார்க்குறோம், காய்ச்சல் கொஞ்சம் குறையுமா இருக்கிறாக்கு என்ன முட்டு மூச்சு விட கஷ்டப்படுறா.
பிள்ளைங்க அந்த முட்டு ஏலாது.
இப்போ நாங்கம்மா இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் எங்களாலான ஒரு சின்ன ஒரு உதவியை தாரோம்மா. சரிதானேம்மா? இதோ நீங்கள் இவங்களுக்கு உடனடியாக நல்ல சத்தான சாப்பாட்டை வாங்கி கொடுங்கம்மா. இது 2000. வேண்ட கையில் காசு ரெண்டு பேரும் பிடிங்க குட்டியம்மா. ரெண்டு பேரும் அம்மாட்ட கொடுத்து நீங்கள் மருந்தெல்லாம் எடுங்க, மருந்து உங்களாலான ஒரு சிறிய உதவி அம்மா.
இதுதான் அந்த பிள்ளை அந்த முட்டு கடிக்கிற பம் என்ன.
இதான் அந்த முட்டை கிடைக்கிற ஃபார்ம் என்ன அடிச்சிட்டீங்களா?
ம்
சரியா. இப்போ நாங்கள் உறுதியாக இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகின்றோம். இந்த அம்மா இந்த கதையை கேட்டீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த அம்மாவை குழந்தை பிள்ளை சிறு வயதிலே ஏமாற்றி போட்டு அவர் போயிட்டார். அவர் செய்கிற வேலைகள் எல்லாத்தையும் இந்த அம்மா அந்த காணொலியில் சொல்லியிருக்கிறார். வழக்கு கொடுத்துருக்கா. வழக்குலேயும் ஒழுங்கான முறையில் இவர் கொண்டாந்து அந்த காசெல்லாம் கட்டுரையில் எனக்கு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். பிள்ளைகள் சரியான மோசமான நோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ எங்களால் ஆனால் 2000 ரூபா காசு மற்ற 10 கிலோ அரிசி கொடுத்துருக்குறோம்.
அவைக்கு அந்த சத்து சாப்பாடுகள் இல்லை.
சத்து சாப்பாட்டை வாங்கி கொடுங்க. என்னோட பிள்ளைகளை இன்றைக்கு ஸ்கூல் விடையேறி என்று சொல்லி சொல்கிறா. அப்போ நாங்கள் இவங்களோட கதைக்கு வந்து இந்த காணொலி எடுக்கிறோம். இந்த இவங்களுக்கான உதவிகள் என்னென்னு சொன்னால், இவன் அந்த தன்னுடைய தனக்கு கணவரால் தான் பே செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி பில்லி சூன்யம் செய்யப்பட்ட கருத்தை முன்வைக்கிறா.
இவ அதை அந்த வருத்தத்தை நோயை நீக்கிறதுக்கு 80,000 ரூபா காசு தேவைன்னு சொல்கிறா. யாராவது உதவி செய்கிறதாக இருந்தால் இந்த பிள்ளைகளோட படிப்பு உதவி, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிள் வேணுமே போக்குவரத்துக்கு, அப்படியான உதவிகளை யாராவது செய்வீங்களாக இருந்தால் நாங்கள் அதை உடனடியாக கொண்டு வந்து கொடுப்போம். நாங்கள் இப்போ காணொலியிலிருந்து விடைபெறுகின்றோம்மா. நன்றி அம்மா, நன்றி, வணக்கம். ஓகே.